இன்றைய வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் இரண்டு பத்து. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். ஆம், தேவன் நமக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாய் இருந்த ரகசியமான தேவ ஞானத்தை அவருடைய ஆவியினால் வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படியெனில், உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே தேவன் நமக்காக ஏதேனை உருவாக்கி நமக்கு மகிமையின் வஸ்திரம் தந்தார். ஆனால் நம் பிதாக்களோ அந்த மகிமையை அறியாமல் உலக ஞானத்தினால் அவருடைய மகிமையை மறுதலித்தார்கள். இன்று தேவன் அவருடைய ஆவியின் மூலம் தேவ ஞானத்தில் நம்மை சிந்திக்க செய்து அவர் நமக்காய் வைத்திருக்கும் மகிமையை வெளிப்படுத்தினார். அன்றியும் தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான் என்ற வார்த்தையின்படி அவருடைய ஆவி நமக்குள் இருப்பதால் நமக்கு அந்த ரகசியம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எங்களை உம்முடைய மகிமையில் சேர்த்து கொள்ளும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.